பிரியமானவர்களே, நம்முடைய தெய்வம் உடன்படிக்கையின் தெய்வம். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்திலே வாசிக்கிறோம், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். ஆண்டவராகிய தெய்வம் மோசேயோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணார். வானத்திலே வானவில்லை நிறுத்தி கொண்டு அவர் காண்பித்து அவர் அவனோடு கூட உடன்படிக்கை செய்தார். ஆபிரகாமோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணினார். வானத்து நட்சத்திரங்களை பார்த்து சொன்னார், இதுபோல் உன் சந்ததி இருக்கும் என்று. ஆண்டவர் தாவீதோடு கூட உடன்படிக்கை பண்ணினார், உன்னுடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று. அன்பான தேவ பிள்ளைகளே, இப்படி உடன்படிக்கையின் தெய்வம் தன்னுடைய ஜனத்தோடு கூட அவர் உடன்படிக்கை பண்ணி இந்த காலை வேளையிலும் இந்த சுருக்கமான நேரத்தில் கர்த்தர் நமக்கு தருகிற ஆலோசனை, ஆண்டவர் நம்மோடு கூட அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளோடு கூட கர்த்தர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் இந்த காலை வேளையில நமக்கு சொல்லுகிற காரியம், எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை எல்லா ஜனத்துக்கு முன்பாகவும் கர்த்தர் செய்வார் என்கிறார். அன்பான விசுவாச பிள்ளைகளே, நீங்கள் இதை விசுவாசியுங்கள். தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை அப்படியே விசுவாசியுங்கள். இதுவரை ஹிஸ்டரியிலே பதிவு செய்யப்படாத அதிசயத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். இதுவரைக்கும் ஜனங்கள் கண்டிராத நன்மையை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தருவார். விசுவாசியுங்கள். ஆண்டவர் இந்த காலைவேளையில நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கையின் சத்தமாக கர்த்தர் பேசுவதை நாம் அப்படியே தேவ நாமத்திலே நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே இதுவரைக்கும் நடக்காத ஒரு தெய்வீக ஒரு ஒரு கிரியை, இதுவரைக்கும் நடக்காத ஒரு தெய்வீக ஒரு அற்புதம், அதிசயம் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். இரண்டாவது பகுதி, அதை உன்னோடு இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் காணத்தக்கதாக ஒரு பெரிய அற்புதமாய் கர்த்தர் அதை செய்வார். விசுவாசியுங்கள், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. God bless you.